SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மொத்தமாக 3 வளர்ப்பு கிடாரிகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மூன்றுமே சினை பருவத்தில் இருக்குது. இந்த 3 கிடாரிகளும் என்னென்ன விலையில் இருக்குது, எங்கே இருக்குது, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த 3 மாடுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக வந்து இந்த 3 மாடுகளோட டீட்டெயில் வந்து 2 கிடாரி கன்று, ஒரு ஹெச்எஃப் கிடாரி கன்று இப்படி பார்த்துடலாங்க. முதலாவதாக இந்த ஹெச்எஃப் வளர்ப்பு கன்றோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு கருப்பு சட்டை அதிக பால் வர்க்கம் கொண்ட ஒரு ஹெச்எஃப் மாடுங்க. இது தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு 20லேருந்து 25 லிட்டர் கறவை திறன் கொடுக்கக்கூடிய அதிக பால் வர்க்கம் கொண்ட ஒரு வளமான ஒரு ஹெச்எஃப் கிடாரியாக மாட்டின் உரிமையாளர் வந்து தெரிவிக்கிறாங்க. மாடு எடுத்துகிட்டு வந்து ஒரு 2-3 நாள் ஆகுது. மாடு இன்னைக்கு தான் பல்லே விழுந்திருக்கு. அதாவது மொத பல்லு இன்னைக்கு தான் விழுந்திருக்கு. ஆனால் பல் போடாத கிடாரியாகவே வச்சுக்கலாங்க. நல்ல ஒரு வளமான ஒரு ஹெச்எஃப் கிடாரி, செம சைஸு, நல்ல உயரத்தில், நல்ல நீளத்தில், அழகான முகலட்சணத்தில் கிடாரி விற்பனைக்கு வந்துருங்க. தலைச்சனுக்கு 20 முதல் 25 லிட்டர் கறவை திறன் கொடுக்கும் அப்படின்றாங்க. ஸோ அதிகபட்ச கறவை திறன் கொடுக்கக்கூடிய நல்ல ஹெச்எஃப் மாடுகளில் இது பிரீடு எடுத்து வளர்த்த கிடாரி அப்படின்னு தெரிவிக்கிறாங்க மாட்டின் உரிமையாளர். இந்த அனைத்து மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த அளவில் தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தாங்க. எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்பு. இந்த கிடாரியோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் 40,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த கிடாரி கண் இனக்கூடிய டயத்தில் கொடுத்தா 1.25 லட்சத்துக்கு மேலே தான் போகுமே கண்டி குறவாக போகாது. அதனால தான் இந்த விலை ஃபிக்ஸ் பண்ணுறோம். அந்த ப்ரீடுக்கு ஏற்ற விலையை தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். அடுத்ததாக 2 ஜெஸ்ஸி கிடாரியோட விற்பனை பதிவு பார்க்கலாம். இந்த 2 ஜெஸ்ஸி கிடாரிகளுமே வந்து பார்க்கும்போது 15 மாத வயதுடைய கிடாரி கன்றுகள் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இரண்டுமே சினை பருவத்தில் இருக்குது. ஆக்சுவலாக மூன்றுமே பருவத்தில் தாங்க இருக்குது. மூணுத்துக்குமே எப்போ வேணாலும் ஊசி போடலாம். ஸோ பருவ கிடாரிகளாகவே மூன்றுமே விற்பனைக்கு வந்துருக்குங்க. இந்த ஜோடி கிடாரிகளும் சுழி சுத்தம் தான். இந்த ஹெச்எஃப் கிடாரியும் சுழி சுத்தம் தான். இது மூணுமே சாதுவான கிடாரி. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். ரொம்ப ரொம்ப சாதுவாக இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். இந்த 3 மாடுகளையும் தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலாம். அதை தாண்டி ஆந்திரா, கேரளா, கர்நாடகா இந்த எந்த ஸ்டேட்டுக்குனாலும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல குவாலிட்டியான கிடாரியாக இருக்குங்க. எல்லாமே நல்ல பெரிய மாடு. ஒவ்வொரு மாடும் தலா 20 லிட்டர் தாய் மாடு கறக்கிறதா சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த கிடாரிகளும் நல்ல கறவை திறன் கொண்ட கிடாரிகளாகவே இருக்குன்றதுல எந்த டவுட்டும் கிடையாது. இந்த ஜோடி கிடாரிகளோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா 56,000 ரூபா சொல்கிறாங்க.
அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. 3 மாடுகளும் பிடிச்சிருந்தா ஜோடியாக கூட எடுத்துக்கலாம், எதை கூட்டி குறைச்சி கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி இந்த 3 மாடுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நன்றி.